சற்று முன் செந்தில் பாலாஜி கைது, முதல்வர் ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்? இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் முக்கிய அமைச்சர்கள் இருக்கிறவராக ஒருத்தருங்க. இவரை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிட்டாங்க பாஜகக்காரங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசை கலைக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மகாராஷ்டிரா அரசு போல் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஸ்டாலினுக்கு இது ஒரு மிகவும் ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குன்னு கூட கருதப்படுறாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு முப்பதாயிரம் கோடி அது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோன் கால் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அவரோட குரலே இல்லை, அங்கே வெட்டி இங்கே வெட்டின்னு அங்கே வெட்டி சேர்த்தி ஒரு வீடியோ வந்து ஒளிபரப்பி இருந்தாங்க. அதில் வர்றது வந்து பிடிஆரோட குரலாக என்னன்னு கூட தெரில. ஆனால் வந்து அந்த குரல் வந்து பிடிஆரோட குரலும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் யார் சொல்லணும் சொல்லுங்கள், அது அவரோட கத்து குரல் இல்லை அப்படின்ட்டு. அப்படி நிரூபணம் ஆகியுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஆரோட இலாக்கா வந்து மாற்றப்பட்டு அந்த இடத்துக்கு தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாருங்க. ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி மட்டும் வந்தீங்கன்னா என்னதான் பண்ணாலும் அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வழக்குகள், எவ்வளோ ஒரு மூத்த அமைச்சர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை வந்து பார்த்தீங்கன்னா வேற இதுக்கு மாற்றுங்க, இல்லைன்னா கட்சியை விட்டு தூக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் சொன்னதாகவும். ஆனால் செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம் கரூர்லேயே ஒரு முக்கிய நிர்வாகிங்க. அவரை எதிர்த்து யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மவுசாக இருக்கிற ஒரு ஆள் தாங்க செந்தில் பாலாஜி. அதனால் செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வாய்ப்பே இல்லாத ஒரு வேலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு அவரை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்ய விட மாட்டாங்க, ஸ்டாலின் விட மாட்டார் அப்படின்ற மாதிரி தாங்க செய்திகள் வந்திருக்கு. ஏன்னா ஸ்டா செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு திறமையான ஒரு அமைச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்னதான் ஒரு ஊழல் அப்படி இப்படின்னு சொன்னாலுமே என்ன ஒரு திறம்படமாக செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதாவது அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா பிளவுபட்ட போது வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் பேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியோட நேம் இருந்ததுங்க. ஆனால் தற்பொழுது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திமுகவில் திமுகவில் அடுத்த முதலமைச்சராக வரத்துக்கான வாய்ப்புகள் கூட செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி வருதுங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை வந்து பார்த்திங்கன்னா அந்த துறைக்கு, அதாவது மின்சாரத்துறை மதுவிலக்கு துறைக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து மாற்றங்கள் ஏற்படலாம், செந்தில் பாலாஜி அடுத்த கட்சிக்கு கூட போகலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ வெளியே போனால் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு அனைவருக்கும் தெரியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.